வணக்கம். இன்னார்க்கு இன்னாரென்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை மூன்றாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இன்னும் ஏன் நின்று கொண்டிருக்கிறாய் என்று சித்கலாவிடம் செல்வேசன் எரிந்து விழுந்தது தப்பு என்றால் உத்தமனுக்கு பதிலே சொல்லாமல் அங்கிருந்து அவன் கிளம்பியது அவளுக்கு மேலும் அவமானமாக இருந்தது. தயக்கத்துடன் உத்தமனை பார்த்து எழும்பாத குரலில் நன்றி கூறினாள். பில்லுக்கு கார்டு தேய்த்து கொண்டிருந்த அவன் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. தவறாக பேசிய செல்வேசனோடு சேர்ந்து அவனுடைய வருங்கால மனைவியும் தீண்டத்தகாதவள் ஆகிவிட்டாள் போலும். ஆனால் மனைவி என்று செல்வேசன் எப்படி சொல்லலாம்? திருமண நாளை கூட நிச்சயிக்கவில்லை. இந்த நிலையில் அதுவும் அந்த டாக்டரிடம் போய் எப்படி இப்படி சொல்லலாம் என்ற ஆத்திரம் வந்தது அவளுக்கு. டெல்லியிலிருந்து திரும்பி வந்த சுகுணா ஒழுங்காக சாப்பிடுவது பற்றி இளைய மகளுக்கு ஒரு சொற்பொழிவு நடத்தினாள். அன்று அந்த கிரில் சாப்பாட்டுக்கு பிறகு செல்வேசன் எங்கேயும் சாப்பிட கூப்பிடாமல் கொஞ்சம் அமைதியாகவே இருந்தான். யார் யாரோ அவனுக்கு அணிவித்த புகழாரங்கள் பற்றி மொபைலில் கூட பேசவில்லை. ஒரு வாரம் வரை சிற்கலாவும் அது பற்றி பொருட்படுத்தவில்லை. அப்புறமாக உள்ளூர உறுத்த தொடங்கியது. எப்படியும் அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கப் போகிறது. கலகலப்பாக அவளோடு பேசிக் கொண்டிருந்தவன் திடுமென பேச்சை நிறுத்தியிருக்கிறானே, ஏன்? ஒருவேளை திருமணமே வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டானா? அப்படி பெரிய முடிவை எடுக்க காரணமே இல்லையே. முந்திரி கொட்டை மாதிரி செல்வேசன் அன்று கண்டபடி பேசியிருக்காவிட்டால் பிரச்சனையே இருந்திருக்காது. அதன் பலனாக அவனை மட்டம் தட்டிய டாக்டர் அதற்கு முன்னதாக அவளுடன் லகுவாக பேசிக் கொண்டிருந்தான். அவ்வளவுதானே, இதில் அவளது குற்றம் என்ன? செய்வதறியாமல் சிற்கலா ஒரு நாள் முழுவதும் சங்கடப்பட்ட பிறகு வழக்கம் போல செல்வேசனே அவளை அழைத்தான். அந்த வாரம் முழுவதும் அவனுக்கு அதிக வேலையாம், மூச்சு விட நேரமில்லையாம். அன்று ரெயின்ட்ரியில் சாப்பிட போகலாம் என்று அழைத்தான். அவளால் வர முடியுமா என்று ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா என்று உள்ளே எரிச்சல் பட்ட போதும் அதை காட்டிக்கொள்ளாமல் சிற்கலா சம்மதித்தாள். உள்ளூர புகைந்தபடியே சிற்கலா வேலையை முடித்து கொண்டிருந்தால் சோதனை போல அன்றும் சின்மயியின் பள்ளியிலிருந்து அவளை அழைத்தார்கள். பழைய மாதிரியே சின்மயி வலியால் துடிக்கிறாளாம். உடனே பள்ளிக்கு போய் அவளை அழைத்து போக வேண்டுமாம். சின்மயிக்கு மறுபடியும் வலி என்றால் அவளுக்கு கலக்கமாக இருந்தது. ஆனால் அதென்ன, அவளுக்கென்று ஒரு கடமை, வேலை, விருப்பம் எதுவும் இல்லாதது போல பாவித்து எல்லோரும் அவரவர் வேலையை அவளை கொண்டு நடத்துவது. சிறு கோபம் எட்டி பார்த்தாலும் தங்கையின் வலியும் பயமான முகமும் வேறு நினைக்க வைத்தது. செய்வதறியாமல் திகைத்தவளின் முகம் சட்டென தெளிந்தது. நல்ல வேளையாக தாயார் ஊரில் இருந்தாள். எப்படியும் அம்மாவை காட்டிலும் சின்மயியின் நலம் பற்றி வேறு யாருக்கு தெரியும்? அவசரமாக கூப்பிட்டு சுகுணாவிடம் விஷயத்தை சொன்னால், எனக்கு நேரமில்லை, நீதானே போய் பார் என்றாள் அவள் சர்வசாதாரணமாக.
ஒரு கணம் சிற்கலாவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அம்மா, சின்னுவுக்கு உடம்பு சரியில்லை அம்மா. அவளுக்கு வந்திருப்பது பயங்கரமான வயிற்று வலிமா. போன தடவை என்னமாக துடித்தாள் தெரியுமா? துடித்தாலோ நடித்தாலோ ஏதாவது டெஸ்ட்டுக்கு டிமிக்கி கொடுக்கிறாளா என்று விசாரித்தாயா? அதுதான் நீயே போய் பார் என்றேனே, பிறகு என்ன போர் அடிக்கிறாய் என்றாள் சுகுணா பொறுமை இழந்த குரலில். இந்த அன்னை பார்த்த மாப்பிள்ளைதானே, அவனோடு வெளியே செல்லும் திட்டம் பற்றி தாயிடம் சிற்கலா சொல்லி பார்த்தாள். இந்த மாதிரி சில்லறை விவகாரங்களில் செலவிட எனக்கு நேரமில்லை என்று சொன்னால் புரியவில்லையா? ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டுமோ நீயே பார்த்து செய். முடியாவிட்டால் நீயும் பேசாமல் விட்டுவிடு. இவ்வளவு பணம் எதற்கு அழுகிறேன்? எல்லாம் அந்த பள்ளியிலேயே பார்க்கட்டும் என்றதோடு பேச்சை கட் பண்ணிவிட்டாள். சற்று நேரம் சிற்கலாவுக்கு ஒன்றும் புரியாத திகைப்பு. இந்த அம்மா என்ன இப்படி சொல்லிவிட்டாள்? என்றைக்குமே தாயார் கொஞ்சி குலாவியது கிடையாது என்றாலும் வீட்டில் எல்லோருக்குமே செய்ய வேண்டியது சரியாக நடக்கும்படி பார்த்து கொள்வாள். இல்லை, அம்மா மாதிரி அவளால் கண்டிப்பாக இருக்க முடியாது. என்ன, செல்வேசனோடு வெளியே போக முடியாது. இன்று இல்லாவிட்டால் தங்கை நலமாக இருக்கும் இன்னொரு நாள். சின்மயி அங்கே வலியால் துடிக்கும்போது உடன் பிறந்தவளால் சந்தோஷமாக சாப்பிட முடியுமா? எடுத்துச் சொன்னால் அவன் புரிந்து கொள்வான். நம்பித்தான் அவள் செல்வேசனிடம் விவரம் சொன்னது. ஆனால் என்னை விட உனக்கு உன் தங்கைதான் முக்கியமா என்று அவன் வேறு விதமாக ஆத்திரப்படவும் அவளுக்கும் கோபம் வந்தது. சிரத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, இது என்ன பேச்சு செல்வேசன்? அவளுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லையே என்றாள் முடிந்தவரை அமைதியாக. ஆனால் ஏன் அப்படி ஏதும் எனக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறாயா என்று அவன் குதர்க்கம் பேசவும் அவளது பொறுமை பறந்தது. சாரி, சின்மயி சின்ன பெண், அவளது உடல் நலம் எனக்கு முக்கியம், நான் போயாக வேண்டும் கடுப்புடன் கூறி பேச்சை முடித்துவிட்டு கிளம்பி போனாள். அன்று கெட்வெல்லுக்கு போனால் உடனடி மருந்துகளோடு உதவி டாக்டரான தீப்தி கொஞ்சம் டெஸ்டுகளும் எழுதி கொடுத்தாள். இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வாருங்கள், இப்போது நீங்கள் போகலாம் என்றாள் அவள். அந்த டாக்டர் உத்தமன் நோயாளியை எட்டிக்கூட பார்க்கவில்லையே. அன்று சின்மயி வலியோடு இருக்கும்போதே அவளை சிரிக்க வைத்தவன் இன்று ஏன் இப்படி? அது பெரும் குறையாக உறுத்த, டாக்டர் பார்க்கவில்லையே என்று இழுத்தாள் சிற்கலா. நீங்கள் டெஸ்ட் ரிசல்ட்டுடன் வாருங்கள், அப்போது பார்ப்பார் என்றாள் அவள் இனிய குரலிலேயே. இவ்வளவு போராடி சின்மயியை டாக்டரிடம் கூட்டி போனால் அவனை பார்க்கவே இல்லை. வீட்டிலோ அவளுக்கென்ன, எப்படி இருக்கிறாள் என்று யாரும் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை.
அன்னைக்கு இதைவிட முக்கியம் என்ன? ஏதோ இருக்க வேண்டும். அன்றிரவு இன்னொன்று நேர்ந்தது. சொந்த விருப்பு வெறுப்புகள் தவிர எதையும் நினைக்கக்கூட மறுக்கும் செல்வேசனின் போக்கு ஒருபுறம் கவலை அளித்தது என்றால், வேலை வேலை என்று பெற்ற பிள்ளைகளையே தாய் அலட்சியப்படுத்துவது இன்னமும் அவள் மனதை குடைந்தது. என்னவோ தலையில் இடிவிழப்போவது போன்ற உணர்வு. ஒருவேளை சின்மயிக்கு வந்திருப்பது ஏதேனும் கொடிய நோயா? குணப்படுத்த முடியாத? ஐயோ என்று அவள் கலங்கும் போதே கதவை தட்டிக்கொண்டு எண்ணத்தில் இருந்தவளே உள்ளே வந்தாள். பதறிப்போய் துள்ளி எழுந்து, என்னம்மா உடம்புக்கு என்ன பண்ணுறது? டாக்டரிடம் போக வேண்டுமா? ரொம்ப வலிக்கிறதா என்று படபடத்தாள் பெரியவள். சற்று திகைத்துவிட்டு மறுப்பாய் தலையசைத்து, இல்லையேக்கா, வலி இப்போது பாதி கூட இல்லை. ஆனால் என் அறையில் தனியாக இருக்க பயமாக இருக்கிறது. இன்றைக்கு உன் அறையில் படுத்துக்கொள்ளட்டுமா என்று நயந்த குரலில் வினவினாள் சின்னவள். ஏனோ கண்ணீர் வந்தது தமக்கைக்கு. என்ன பயம் என்பது ஒரு புறம் இருக்க, அந்த பயத்திலும் பெற்றவளை நாட இந்த சின்ன பெண்ணுக்கு தோன்றவில்லையே. வெற்றிக்காக தாய் கொடுக்கும் விலை ரொம்ப பெரிதாக தோன்ற அதை மறைத்து, இதை கேட்க வேண்டுமா சின்னு? வா வா, அக்கா கூட இதே படுக்கையிலேயே படுத்துக்கொள்கிறாயா? அல்லது நான் சோபாவில் தூங்கட்டுமா? உருண்டு புரண்டு உதைத்தாய் என்றால் வீட்டுக்குள் கழுதை வந்து விட்டதோ என்று தூக்கத்தில் பயந்து போவேன். சின்னவளுக்கு அவள் பேச பேச சிரிப்பு வந்தது. டாக்டர் மாதிரி பேச்சிலேயே சிரிக்க வைக்கிறாயே அக்கா, அக்கா ப்ளீஸ், ரொம்ப சிரித்தால் வலி வந்துவிடப் போகிறது என்றாள் தங்கை சிரித்தவாறே. அவளை உற்று பார்த்தாள் சிற்கலா. இதற்கே இவ்வளவு சிரித்தாள் என்றால் உள்ளே தனிமை எவ்வளவு பாதித்திருக்க வேண்டும். தெரிந்த சிரிப்பு வெடிகளையெல்லாம் அள்ளிவிட்டு முடித்து தூங்கிய போது தூக்கத்திலும் சின்மயியின் முகம் பூவாய் மலர்ந்திருந்தது. அன்றிலிருந்து இரவில் தூங்கும் முன் சிறிது நேரமாவது தங்கையுடன் உரையாடுவதை கட்டாயமாக்கி கொண்டாள் சிற்கலா. 2 நாட்கள் கழித்து பள்ளிக்கு சென்று தங்கையை கூட்டி போய் உட்கார வைத்துவிட்டு பரிசோதனை முடிவுகளை வாங்கி வந்து டாக்டர் உத்தமசீலனுக்காக காத்திருந்தாள். டெஸ்ட் எடுத்த இடங்களில் பயப்பட ஒன்றுமில்லை என்பது போல சொன்னாலும் உள்ளூர சிறு பதைப்புடனேயே சிற்கலா டாக்டருக்காக காத்திருந்தாள். டாக்டரின் அறைக்கு உள்ளே சென்றதும் ஒரு சிறு தலை அசைப்பின் பின்னர் உத்தமன் சின்மயியின் ஃபைலை ஆராயலானான். வேகமாக பார்க்க பயின்றிருப்பான் போலும். விரைவிலேயே ஃபைலை மூடி வைத்துவிட்டு, வெல் சின்மயி, இப்போது மகிழ்ச்சிகரமான விஷயம் ஒன்று. உனக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லை. எப்போதும் சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுவாய்? சாக்லேட் அல்லது ஐஸ்கிரீம்? சாக்லேட்டை விட ஐஸ்கிரீம் நல்லது. இங்குள்ள கேன்டீனில் ஐஸ்கிரீம் நன்றாக இருக்கும். நர்ஸ், சின்மயியை கேன்டீனுக்கு கூட்டி போய் என் கணக்கில் அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கள். அவள் உண்டு முடித்ததும் கூட்டி வந்து அவளுடைய தமக்கையிடம் சேர்ப்பித்து விடுங்கள் என்று நர்ஸோடு சின்மயியை அனுப்பினான்.
தனக்கும் இது வெளியேற்ற உத்தரவுதானோ என்று எண்ணி சிற்கலா மெல்ல எழுந்தபோது, உன்னை போகச் சொல்லவில்லையே என்றான் உத்தமன் கடுமையான குரலில். சட்டென அமர்ந்து கண்களில் பயத்துடன், என் தங்கைக்கு என்ன டாக்டர்? கலக்கத்துடன் கேட்டாள் சிற்கலா. தங்கைதான், அது நினைவு இருக்கிறது இல்லையா? ஆனால் இப்போதைக்கு கவலைப்பட ஒன்றுமில்லை. முதலில் அவள் பற்றி எனக்கு சில விவரங்கள் தெரிய வேண்டும் என்று அழுத்தமாக குரலில் கூறியவன் அவள் வீட்டு பழக்க வழக்கங்கள் பற்றி சிற்கலாவிடம் விசாரித்தான். அதற்கும் தங்கையின் உடல்நிலைக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என்ற கேள்வி மனதில் தோன்றிய போதும் அந்த குரலுக்கு பணிந்து அவன் கேட்ட விவரங்களை சிற்கலா மறைக்காமல் தெரிவித்தாள். வீட்டினர் யார் யார், என்ன மாதிரி பழக்கங்கள், உணவு முறை எப்படி என்பது உட்பட கேட்டு முடித்துவிட்டு, என்னவோ அன்று முதலில் வரும்போது தோளில் சாய்த்து கொண்டு வந்தாயே, தங்கையிடம் உருக்கமாக்கும் என்று நினைத்தேன். வீண் தாமதம் வேண்டாம் என்று எனக்கு இருந்த அவசரத்திலும் வீல் சேர் அனுப்பிவிட்டு போனேன். பேஷண்ட் பற்றி விவரம் கேட்டால் ஒன்றுமே சரியாக தெரியவில்லை என்றார்கள். அப்போது நம்ப கடினமாக இருந்தது. ஆனால் அதுதான் நிஜமென்று இப்போது நிச்சயமாக தெரிகிறது. இதோ பார், இது சற்று வேறுபாடான மருத்துவமனை. எத்தனையோ பெரிய பெரிய வியாதிகளுடன் தவிப்பவர்களை பரிவோடு கவனித்து குணப்படுத்துவதற்காக ஒரு சேவை மனப்பான்மையோடு உருவாக்கப்பட்டது. அவர்களை விட்டுவிட்டு மற்றவர்களின் கவனத்தை கவர்வதற்காகவே பிரச்சனையை உருவாக்கி கொள்கிறவர்களை கவனிக்க இங்கே யாருக்கும் அவகாசம் கிடையாது. உன் தங்கைக்கு உடல் ரீதியான பிரச்சனை எதுவும் இல்லை. முதல் தடவையே சும்மாவே இதை சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு 5% வாய்ப்பாக ஒருவேளை ஏதாவது இருக்கக்கூடுமோ என்றுதான் இந்த பரிசோதனைகள் எடுக்கச் சொன்னேன். எதிலும் ஒன்றுமில்லை என்று தெரிந்துவிட்டது. உன் தங்கை சின்மயிக்கு ரெண்டுங்கட்டான் வயது. போர் எடுத்து கிடக்கிறாள். அன்புக்கான ஏக்கம் வேறு அதிகமாக இருக்கிறது. பெரியவர்களின் சரியான வழிகாட்டுதல் இல்லாவிட்டால் எந்த தப்பு வழியிலும் செல்லக்கூடும். இந்த காலத்தில் அது மிக எளிதும் கூட. தப்பு வழிகள் என்னென்ன என்று சொல்ல வேண்டியது இல்லை என்று நினைக்கிறேன். ஆளாளுக்கு கண்டபடி ஊர் சுற்றுவதை விடுத்து வீட்டில் உள்ளவர்கள் அவளிடம் கொஞ்சமேனும் ஆதரவாக பேசி பழகுங்கள். அதுதான் அவளுக்கு உரிய மருந்து. ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் இருக்கட்டும். இன்னொரு தடவை இப்படி தங்கையுடன் வந்து என் நேரத்தை வீணாக்காதே என்று கடுமையாக கூறிவிட்டு போகலாம் என்று கையசைவுடன் ஹோல்டரில் ஒரு எக்ஸ்ரேயை போட்டு பார்க்க தொடங்கிவிட்டான். சீ போ என்று வார்த்தைகளாலேயே சொல்லியிருக்கலாம். ஊர் சுற்றுவதாமே, மணக்கப் போகிறவனோடு வெளியே சாப்பிடப் போவது பெரிய குற்றமா? சின்னுவுக்கு உடம்பு சரியில்லை என்று அவள் மனம் பதறியது இவனுக்கென்ன தெரியும்? பெரிதாக சொல்ல வந்துவிட்டான். அது பற்றி ஆத்திரத்துடன் ஏதோ சொல்ல நினைத்தவள் மெய்யாகவே டாக்டர் உத்தமன் கையில் இருந்த வேலையில் முழு கவனத்துடன் இருப்பது புரிந்து பேசாமல் எழுந்து வெளியே போனாள்.
நேரத்தை வீணாக்காதே என்று இன்னொரு தரம் சொல்ல வேண்டுமா? அதுவும் அந்த கடுமுகத்துடன். எப்படியும் அவன் சொன்னது அவளுடைய தங்கைக்காகத்தானே. என்ன, அதை கொஞ்சம் இதமாக சொல்லியிருக்கலாம். ஏனெனில் அந்த கடுகடுப்பு அவளை ரொம்பவே பாதித்தது. ஆனால் இதே போலத்தானே அவளும் வளர்ந்தாள். அவளுக்கும் தான் அம்மா பக்கத்தில் உட்கார்ந்து கையை பிடித்து பழக்கமில்லை. அம்மா சொன்னபடி பள்ளி, டியூஷன், இந்த பயிற்சி அந்த பயிற்சி எல்லாம் முடிந்து படித்து வேலையிலும் சேரவில்லையா? டாக்டரிடம் போனதெல்லாம் உண்மையே தானே? தங்கையை பற்றி அவளுக்கு ஒன்றும் தெரியவில்லை தானே? வயதில் கூட குழப்பம். ச்சே, என்ன கேவலம்! நல்ல வேளையாக சமயத்தில் தக்க அறிவுரை. கடுமையாக சொன்னபோதும் தேவையான புத்திமதி தானே. சரியான நேரத்தில் ஆலோசனை கிடைத்துவிட்டதால் தங்கையின் பிரச்சினை இனி தீர்ந்து விடுமே. ஊசியேற்றி மருந்து கொடுப்பதற்கு பதிலாக ஐஸ்கிரீம் சாப்பிடச் சொன்ன டாக்டரை பற்றிய பாராட்டை சின்மயியால் முடிக்கவே முடியவில்லை. வீட்டுக்கு வரும் வழியெல்லாம் ஒரு பக்க காதில் ஓட்டை போடுகிற அளவுக்கு அவனை பற்றி புகழ்ந்து தீர்த்தாள். அந்த மருத்துவமனையே அவனுடையதானாம். அவனுடைய அப்பா தொடங்கியதாம். அப்பாவுக்கு அப்புறமாய் உத்தமசீலன் டாக்டர் பார்த்து கொள்கிறாராம். ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டி போன நர்ஸ் கூறினாளாம். டாக்டரின் கணக்கு என்றதால் ஐஸ்கிரீம் நிறைய வைத்தார்களாம். அவளை VIP மாதிரி நடத்தினார்களாம். டாக்டருக்கு ஒரு அழகான தங்கை இருக்கிறாளாம். கலகலப்பாக பேசுவாளாம். மருத்துவமனைக்கு வந்தாள் என்றால் செடி கொடிகளுக்கு இடையேதான் சுற்றுவாளாம். அங்கிருக்கும் வண்ண வண்ண பூச்செடிகள் எல்லாம் அவள் வைத்தது தானாம். அந்த செடிகளை யாராவது பீத்து போட்டால் டாக்டர் கோபப்படுவாராம். வீட்டை அடையும் வரை பாட்டு தொடர்ந்தது. சுமார் 10 மணி அளவில் இவள் வலியால் சுருண்டு கிடந்தாள் என்று சொன்னால் கூட யார் நம்புவார்கள்? தாயார் வந்த பிறகு அவளது அரைக்கதவை தட்டி அனுமதி கேட்டு உள்ளே சென்று சிற்கலா அன்னையோடு பேசினாள். டாக்டர் சொன்னது பற்றி தாயிடம் எடுத்துச் சொன்னாள். விலாவாரியாக விளக்கினால் அன்னைக்கு பிடிக்காது. எதையும் சுருங்கச் சொல்லி விளங்கவை, நேரத்தை வீணாக்காதே என்பாள். எனவே முடிந்தவரை சுருக்கமாகவே கூறினாள். ஆனால் டாக்டர் வலியுறுத்தி சொன்ன எதையும் அவள் விட்டுவிடவில்லை. குறுக்கிடாமல் கேட்ட சுகுணா சில நிமிஷங்கள் எதுவும் சொல்லவில்லை. பெற்றவளுக்கு பிரச்சனை புரிந்துவிட்டது என்று மகள் ஆறுதலாக மூச்சு விடுகையில் அன்னை பேசினாள். என்ன மடத்தனம், இவளை நான் பெற்றிருக்கவே கூடாது என்று சுள்ளென்ற குரலில் சுகுணா எரிச்சல் படவும் சிற்கலா திகைத்து போனாள். பெற்றிருக்க கூடாதா? அப்புறம் இந்த அழகான தங்கை இருந்திருக்கவே மாட்டாளே.
என்னம்மா சொல்கிறீர்கள்? நம்ம சின்மயி அவளை போய் என்று கோபமும் வருத்தமுமாக எதிர்ப்பு குரல் கொடுத்தாள் சித்கலா. உச்சி கொட்டி விட்டு சுகுணா சொன்னாள், என் 38வது வயதில் எனக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு, தொழிலில் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த சமயத்தில்தான் இதே சின்மயி வயிற்றில் வந்து அதை கெடுத்தாள். நான் மெனோபாஸ் பிரச்சனை என்று நினைத்ததால் அவளை வயிற்றில் அழிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துவிட்ட நிலை. வேறு வழி இல்லாமல் தான் அருமையான அந்த வாய்ப்பை பறிகொடுத்துவிட்டு இவளை பெற்றேன். ஐயோ ஐயோ என்று அந்த இழப்பு அப்போது எவ்வளவு வேதனையாக இருந்தது தெரியுமா? ஆனாலும் பெற்ற பிறகு அவளுக்கு என்ன குறை வைத்தேன் சொல்லு? எல்லா சிரமங்களையும் அனுபவித்து பிள்ளையை பெற்று வளர்த்ததோடு கூடவே மேலும் 13 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு உழைத்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அந்த கடும் உழைப்புக்கு பரிசாக ஓர் உயர்வு வரப்போகிறது. நான் ஏறுவதற்கான அடுத்த பெரிய படி. என் அதிர்ஷ்டம், இந்த 52வது வயதிலும் மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வயதில் இதே சின்மயிக்காக இதையும் விட்டுவிட்டு இவளுக்கு தாலாட்டு பாடிக்கொண்டிருப்பதா? முழு முட்டாள்தனமில்லை. நான் மாட்டேன். அதாவது நீ சொல்லுகிற மாதிரி அவளை கொஞ்சி குலாவெல்லாம் என்னால் முடியாது. இதையெல்லாம் நான் ஏற்கனவே யோசித்து முடிவு செய்து விட்டேன். உன் திருமணத்தை முடித்துவிட்டு இவளை ஹாஸ்டலில் விடப் போகிறேன். வீட்டை கூட விற்றுவிடப் போகிறேன். நல்ல விலைக்கு கேட்கிறார்கள் என்றாள் தாயார். ஆக அவள் தலையில் விழப்போவதாக உணர்ந்தாளே, அந்த இடி இதுதான் போலும். ஒருவேளை ஹாஸ்டலில் மற்ற பெண்களின் பழக்கத்தில் சின்மயி நன்றாக ஆவாளோ என்று எண்ணிய அந்த தமக்கையின் சிறு நம்பிக்கை மறுநாளே தகர்ந்தது. அன்று காலையிலேயே சுகுணா வேலை என்று வெளியே சென்று விட்டாள். கிளம்பும் முன் தன் சின்ன மகளை கூப்பிட்டு, உன் பள்ளியில் ஹாஸ்டல் இருக்கிறதல்லவா? அங்கே சாப்பாடு வசதி எல்லாம் நேரில் போய் பார்த்து விசாரித்து விட்டு வா. சைவம் அசைவம் என்னென்ன, அறைகள் என்ன அளவு, ஏசி உண்டா என்று எல்லாம் கேட்டு வா என்று பணித்தாள். சரிம்மா என்று தாயிடம் தலையாட்டிவிட்டு தாயின் தலை மறைந்ததும் அக்காவிடம் ஓடி வந்து, அக்கா, அம்மா ஏன் இதையெல்லாம் கேட்கிறார்கள்? என்னை ஹாஸ்டலில் போட்டு விடுவார்களா? எனக்கு பயமாக இருக்கிறதே. அங்கே தங்கி படிக்கும் என் வகுப்பு தோழி தினமும் அழுவாள். பெரிய வகுப்பு பசங்க எல்லாரும் அவளை ஏதாவது ஏவிக்கொண்டே இருப்பார்களாம். ஓடி ஓடி செய்யாவிட்டால் ரொம்ப திட்டுவார்களாம். ஹாஸ்டலில் சாப்பிடவே பிடிக்காதாம். அங்கே போனால் நான் செத்தே போவேன்கா என்றாள் அச்சத்துடன். பயத்தில் அவள் முகம் வெளுத்து நிற்பதை கண்டும் காணாது போல சிற்கலா பேசினாள். சேச்சே, நீ எதுக்கு அங்கே போகணும்? அம்மா யாரோ சிநேகிதி வீட்டு பெண்ணுக்காக கேட்டிருப்பார்கள். நீ போய் கேட்டு வந்து அம்மாவிடம் சொல்லிவிடு. இப்போது சொன்னதையும் சேர்த்து சொல்லு. அப்புறம் இந்த சிநேகிதி வீட்டு பெண்ணை கூட அங்கே விடமாட்டார்கள் என்று அவள் முறுவலோடு கூற சின்னவள் சற்று தெளிந்தாள். ஆனால் சிற்கலாவின் நெஞ்சில் பாரம் ஏறிக்கொண்டது.
தாயிடம் சென்று தங்கையை ஹாஸ்டலில் சேர்க்கும் முடிவை அவளிடம் இப்போது சொல்ல வேண்டாம் என்று காலில் விழாத குறையாக வேண்டிக் கொண்டாள். இந்த வீட்டை காலி பண்ணி கொடுக்க வேண்டும், அதை மட்டும் மறந்து விடாதே என்றாள் அன்னை. செல்வேசனிடம் நயமாக பேசி தங்கையை நம்முடனே வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டாள். ஏன்? அவ்வப்போது என் திட்டங்களை கெடுப்பதற்கு பதிலாக எப்போதும் நாசம் செய்வதற்கா? அந்த பேச்சே வேண்டாம், முடியவே முடியாது என்றான் அவன். அதென்ன எல்லோரும் சின்மயியை வேண்டாம் என்பது? சிற்கலாவின் மனம் உடன் பிறந்தவளிடம் உருகி போயிற்று. இப்போதைக்கு டாக்டர் சொன்னபடி அவளோடு சற்று நேரம் பொழுதேனும் கழிக்கலாம் என்று எண்ணி சின்னவளை நாடி அவள் அறைக்கு சென்றாள். அங்கே அவள் எதையோ வரைந்து கொண்டிருந்தவள் சிறு மிரட்சியுடன் அவசரமாக அதை மூடி வைத்தாள். என்னது? பார்த்தால் டிராயிங் நோட்புக் அழகாக வரைந்து வைத்திருந்தாள். நன்றாக இருக்கிறதே, ஏன் சின்ன மூடி மறைத்து வைத்தாய் என்று கனிவாக வினவினாள். ஐயோ, இது அப்படி இல்லக்கா, இந்த இடங்களில் ஒரு பூ வரைய வேண்டும். நம் தெரு முனையில் ஒரு பார்க் இருக்கிறது பார், அதில் இந்த பூ உண்டு. அன்று மொட்டு மட்டும் பார்த்தேன், அது பூத்திருக்கும், பார்த்து வரைய வேண்டும். தனியாக போக ஒரு மாதிரி இருக்கிறது, மறுபடி திடீரென்று வயிற்று வலி வந்துவிட்டால் என்று பயம் என்றாள் அவள். ஹே, அது வரவே வராது என்று உன் மகா மகா டாக்டர் சொல்லவில்லை? அதற்கு மேலும் தைரியமாக அந்த வயிற்று வலி உனக்கு என்ன, உன் பக்கத்தில் கூட வந்துவிடுமா என்ன என்று பெரியவள் கேட்ட தினசில் அழகான பல்வரிசை தெரிய சின்னவள் மீண்டும் நகைத்தாள். உள்ளூர ரசித்தபடியே, ஆனால் அம்மா சற்று உரக்கத்தானே பேசினார்கள். கோர்ட்டில் கத்தி பேசி பழக்கம், அவ்வளவுதான், பெரிதாக ஒன்றுமில்லை. வாயேன், நாம் இருவரும் சேர்ந்து அந்த பூங்காவுக்கு போய் பார்ப்போம் என்று தங்கையை அழைத்தாள். துள்ளி கொண்டு கிளம்பினாள் சின்மயி. டிராயிங் நோட், கலர் பென்சில்கள், சில டியூப்கள், ஒரு சிறு கைப்பெட்டியில் இன்னும் என்னென்னவோ. பூங்காவினுள் சென்று பார்த்தால், ஐயா, அந்த பூ இருக்கிறதுக்கா, நன்றாக விரிந்து விட்டது பார் என்று குதித்தாள் சின்மயி. இப்படியெல்லாம் கூட தங்கை குதூகலிப்பாளா? அதுவும் வெறும் ஒரு பூவுக்காக. நல்ல வேளை கூட்டி வந்தோம் என்று தோன்றியது. மகிழ்ச்சியோடு அவள் பார்க்க தமக்கையை அடியோடு மறந்தவளாய் சின்மயி தன் பொருட்களை கடைப்பரப்பி வரையவும் தொடங்கிவிட்டாள். இடையிடையே சில கோணங்களில் மொபைலில் போட்டோவும் எடுத்தாள். அதையும் பூவையும் ஒத்து பார்த்து மேலே மேலே வரைந்தாள். சின்னவளின் முகத்தில் பூரிப்பை பார்க்க பெரியவளுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த டாக்டர் மட்டும் இப்போது பார்த்தால் தங்கையின் கவனம் வரைவதில் ஆழமாக பதிந்துவிட, பக்கத்திலேயே கொஞ்சம் நடந்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிற்கலா அங்கும் இங்குமாக பக்கத்திலேயே நடக்கலானாள்.
செடிகளாலான ஒரு சிறு தடுப்பை தாண்டி சற்று உரத்த குரலில் பேச்சும் சிரிப்பும் கேட்கவும் லேசாக திகைப்பும் புன்னகையுமாக சிற்கலா அந்த பக்கம் நடக்கலானாள். அது என்ன சிரிப்பும் அதே சமயம் ஆ ஊ என்று கத்தலும்? தடுப்பு தாண்டி அங்கே சென்று பார்த்தால் அன்று போலவே கண்ணன் வாயில் உலகத்தை கண்ட யசோதையின் திகைப்பு என்று எண்ணினாளே, அதை விடவும் அதிகமாக பிரமித்து போனாள் அவள். காரணம், இங்கேயும் அதே மருத்துவனே. லகுவாக டிஷர்ட் அணிந்து அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்ச் அருகே ஒரு பெண்ணை தரையிலிருந்து எழவிடாமல் தோளை பற்றி அமுக்கி சொல்லு சொல்லு, இல்லை என்று சொல்லு என்று மிரட்டி கொண்டிருந்தான். விளையாட்டு மிரட்டல் என்று சொல்லாமலே தெரிந்தது. ஏற்றாற் போல அந்த பெண்ணும் விடு அண்ணா, அம்மா அம்மா பாருங்கள் எனக்கு வலிக்கிறது என்று கத்திக் கொண்டிருந்தாள். வலி என்று வாய் சொன்னதை தவிர விளையாட்டு என்று குரல் சொன்னது. புன்னகையுடன் கவனித்தால் அந்த கடுகடு டாக்டர் சிரித்தபடி ஒரு இளம் பெண்ணை அண்ணா என்றதால் தங்கையாக இருக்க வேண்டும் உட்காரும் சிமெண்ட் பெஞ்சை விட்டு தள்ளி தரையில் உட்கார வைத்து எழ முடியாமல் அழுத்தி கொண்டிருந்தான். அண்ணன் தங்கை சிரிப்பினுடைய ஏய் வலிக்கப் போகிறதடா என்றது இன்னொரு பெண் குரல். டாவா, இந்த கடுகடு டாக்டரையா? அதெல்லாம் இந்த ஜென்மத்துக்கு வலியே உரைக்காது. அப்படியே வலித்தால் என்னை செமி கிராக் என்றதற்கு இவள் என்னிடம் மன்னிப்பு கேட்கட்டும், அதுவரை இதுதான் கதி என்று நகைமுகமாகவே ஒரு பதிலும் கிடைத்தது. அண்ணன் பிடியிலிருந்து நழுவிக்கொண்டு ஓடி சிற்கலாவின் பின்னே நின்று அண்ணனுக்கு அழகு காட்டினாள் தங்கை. டாக்டருக்குமே சிற்கலாவை காண ஆச்சரியம்தான் என்றாலும் முகம் சுளிக்கவில்லை. சுற்றிலும் ஒரு பார்வையோடு தன் உறவினருக்கு அறிமுகம் செய்து வைத்தான் புன்னகையினுடனேயே. சிற்கலா ஊகித்தது போலவே தங்கையும் கூடவே தாயும். அறிமுகம் செய்யும்போது பெயரை கூறிவிட்டு, என் நோயாளியுடைய, பெரிதாக நோய் என்று எதுவும் இல்லை, அவளுடைய சகோதரி என்றான். வணக்கங்கள் முடிந்ததும், என்ன தங்கை எப்படி இருக்கிறாள் என்று விசாரித்தான். அப்பாடி, தலை நிமிர்ந்து பதில் சொல்ல முடியும் என்று ஆறுதல் உற்றவளாக, நீங்கள் சொன்னதுதான், அவளோடுதான் பூங்காவுக்கு வந்திருக்கிறேன். அவளுக்கு சித்திரக்கலையில் ஆர்வம், இங்கே ஏதோ பூவை படம் வரைந்து கொண்டு இருக்கிறாள் என்று நிம்மதியோடு பதில் சொன்னாள் சிற்கலா. குட் என்று அவன் முறுவலிக்க, அவனுடைய தங்கை வரைகிறாளா, எங்கே என்று மிகவும் ஆர்வமாக கேட்டாள். அதோ அந்த பக்கம் என்று சிற்கலா காட்டிக் கொண்டிருக்கும் போதே அந்த திசையிலிருந்து அவளுடைய தங்கையும் வந்துவிட்டாள். உத்தமனை பார்த்ததும் அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம். டாக்டர் என்று ஆனந்தமாய் அவனுக்கு ஒரு கும்பிடு போட்டுவிட்டு தமக்கையிடம் திரும்பி, ரொம்ப தேங்க்ஸ்கா, பார்க்குக்கு போகலாம் என்று கூட்டி வந்தாயே, அதனால்தான் டாக்டரை பார்க்க முடிந்தது என்றாள் குதூகலத்துடன்.
ரைட், இப்போது ஐஸ்கிரீம் நேரம். யார் யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்கள் என்று கேட்டான். நாகரிகமாக கழன்று கொள்ள வேண்டிய நேரம் போலும் என்று எண்ணி, எதுவும் வேண்டாம், நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் என்று சிற்கலா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, எனக்கு சாக்லேட் டாப்புடன் பால் ஐஸ் பிடிக்கும் என்றாள் சின்மயி. சிற்கலாவின் சற்று சிவந்த முகத்தை கேலியாக பார்த்துவிட்டு உத்தமன் சின்மயிக்கு பதில் சொன்னான். உனக்கு அதைத்தான் வாங்குவதாக நான் ஏற்கனவே நினைத்திருந்தேன். அன்று கேன்டீனில் கூட அதைத்தானே கேட்டு வாங்கினியாம். அம்மா அம்பரி பற்றி எனக்கு தெரியும். சிற்கலா, நீயும் கூட வந்தாயானால் எல்லோருக்கும் சேர்த்து வாங்கி வந்து விடலாம் என்று அவளை கூட்டிச் சென்றான் உத்தமன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.